Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்குமே முருகப்பெருமானோட பரிபூரண அருள் வந்து கிடைக்கட்டும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து கண்டிப்பாக வந்து இந்த தை மாதம் தைப்பூசத்துக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். இந்த தைப்பூசத்தில் நம்ம வழிபாடு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அடுத்த வருஷம் தைப்பூசத்துக்குள்ளே அது கண்டிப்பாக வந்து கை மேலே பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். வீடு மனை வாங்குறது, நம்ம கொ கல்யாணம் பண்ணுறது, குழந்தைங்க நல்லா படிக்கிறது, சொந்த வீடு வாங்குறது, மெயினாக சொந்த வீடு, குழந்த பேர், இது ரெண்டும் பார்த்திங்கன்னா நம்ம முருகப்பெருமாளை கும்பிட்டோம் அப்படின்னா அது கை மேலே பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கு ஏற்ற மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தை மாதம். இந்த தை மாதம் தைப்பூசத்துக்குள்ளே நம்ம எவ்வளோ நல்லா வழிபாடு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி முருகப்பெருமாளோட ஆசைகளை நம்ம வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை நிறைவேறும். நம்ம சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறவங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே முருகப்பெருமாளை நினச்சி நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அடுத்த வருஷம் தைப்பூசத்துக்குள்ளே அது வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேறும். இப்போ வந்து சஷ்டி விரதம் இருக்கிறது, தைப்பூச வழிபாடு பண்ணுறது, இது எல்லாமே வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். தைப்பூசத்துக்காக நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து வழிபாடு பண்ண முடியாதவங்க குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது நாள் ஆறு நாள்னாச்சும் முருகப்பெருமாளை நினச்சி நம்ம வழிபாடு பண்ணலாம். ஒன்றும் இல்லை, வீட்டில் வந்து நம்ம முருகரோட படம் இருந்துச்சுன்னா படம் வச்சுட்டு இந்த மாதிரி அரிசி மாவால் நட்சத்திரம் கோலம் போட்டு சரவண பவா அப்படின்னு வந்து நம்ம சுற்றி எழுதி நம்ம அதுக்கு மேலே வந்து விளக்கு வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா கந்த சஷ்டி வந்து கேட்கணும். காலையில் ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை கந்த சஷ்டி வந்து நம்ம கேட்டுகிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அந்த முருகப்பெருமாளுக்கு முன்னாடி ஒரு விளக்கு வந்து ஏற்றி வச்சு ஓம் சரவண பவா அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த தைப்பூசத்துக்குள்ளே வந்து நம்ம முருகரை வந்து எந்த அளவுக்கு வந்து நினைக்க முடியுமோ நம்ம நினச்சி நம்மளோட வேண்டுதலை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். எனக்கு வந்து நல்ல ஒரு வீடு அமையணும், எனக்கு குழந்தை பேர் நல்லா பிறக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு வர வர கண்டிப்பாக வந்து அது நம்மளுக்கு வந்து நிறைவேறும். இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து செவ்வாய்க்கிழமையில இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆறு வெற்றிலை எடுத்துட்டு இந்த நட்சத்திர கோலம் போட்டிருக்கோம்ல, இந்த கோலத்துக்கு மேலே வந்து பூக்கள் எல்லாம் போட்டு இதுக்கு மேலே நல்ல சுத்தமான ஒரு ஆறு வெற்றிலையை காம்பை வந்து நம்ம கிள்ளிடணும். கிள்ளிட்டு வெற்றிலைக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வந்து நம்ம வச்சுக்கலாம். ஆறு விளக்கு வைத்தாலும் வைக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரே விளக்காக கூட நம்ம வைக்கலாம். அந்த மாதிரி வச்சு நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றலாம். இது வந்து வே செவ்வாய்க்கிழமை ஹோரையில் வந்து ஏற்றலாம். ஹோரை பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழு, ஒன்று டு ரெண்டு, நைட்டு வந்து எட்டு டு ஒம்பது. இது வந்து எல்லாம் செவ்வாய்க்கிழமை ஹோரையாக இருக்கும். இந்த ஹோரையில் வந்து இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும்.
நம்மளுக்கு சொந்த வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய ராகு காலம் மூணு டு நாலு வரக்கூடிய ராகு காலத்தில் வந்து இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமையில பார்த்திங்கன்னா முருகருக்கு வந்து துவரம்பருப்பில் ஏதாவது ஒரு ஏதாவது ஒன்று செஞ்சு வைக்கலாம். ஒரு அரிசி பருப்பு சாப்பாடோ சாம்பார் சாதமோ ஏதோ ஒரு துவரம்பருப்பில் வந்து செஞ்சு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். வேல் இருந்துச்சு அப்படின்னா வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லது. பால் அபிஷேகம் பண்ணுறது, நீர் அபிஷேகம் பண்ணுறது, மஞ்சள்னால நம்மளுக்கு என்னென்னலாம் முடியுமோ அந்த அபிஷேகமெல்லாம் வந்து நம்ம பண்ணலாம். ஒவ்வொரு அபிஷேகத்துக்குமே வந்து ஒவ்வொரு பலன் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது வந்து நம்ம கூகுளில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். நிறைய அபிஷேகங்கள் வந்து இருக்குது. இளநீ அபிஷேகம், தேன் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இந்த மாதிரி நிறைய அபிஷேகங்கள் இருக்குது. இந்த மாதிரி அபிஷேகங்களெல்லாம் வந்து பண்ணலாம். நான் வந்து த திருநீர்னால அபிஷேகம் பண்ணியிருக்கேன். இந்த அபி திருநீர் வ பண்ண அபிஷேகத்தை இருக்குது பார்த்தீங்களா, அந்த திருநீர் வந்து டெய்லி நம்ம வச்சுக்கணும். ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியுமே வந்து அந்த திருநீரை வந்து நம்ம வச்சுட்டு நம்மளோட வேலைகள், அன்றாட வேலைகளை நம்ம வந்து பார்க்க போகலாம். ஆஃபீஸ் போகிறவங்க எப்போவுமே வந்து விரதம் இருக்கிறோம் அப்படின்னா சாமி முன்னாடியே உட்காந்துட்டு இருக்கணும் அப்படிலாம் கிடையாதுல்ல. நம்ம நம்மளோட வாழ்க்கையும் நம்ம பார்க்கணும். அதனால காலையில் எப்போவுமே நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு சாமி முன்னாடி போய் நின்று ஒரு விளக்கேற்றிட்டு இந்த திருநீரை எடுத்து நீங்கள் வச்சுட்டு உங்களோட கோரிக்கைகளை வந்து சாமிக்கிட்ட சொல்லிட்டு நம்மளோட வேலைகளை நம்ம பார்க்க போயிடலாம். நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு நாள் முடியும் அப்படின்னா ஒரு செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் நம்மளுக்கு டைம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஆறு வெற்றிலைகள் வந்து தீபம் ஏற்றி நம்ம சாமி கும்பிட்றது நல்லது. சாமி கும்பிட்றதுனால நம்ம வேலையெல்லாம் விட்டுட்டு தான் சாமி கும்பிடணும் அப்படின்னு இல்லை. நம்மளுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் பொழுது கடவுளுக்கு வந்து மனதார நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அது வந்து நம்ம பண்ணலாம். ஆனால் எப்பவுமே வந்து அந்த கடவுளை வந்து நினச்சிக்கிட்டே இருக்கணும். எனக்கு வந்து இது எப்படியாச்சும் நடக்கணும், நம்ம உள் ஆள் மனசில் அது அது வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். இது எப்படியாச்சும் எனக்கு நடக்கணும், எனக்கு நடத்தி கொடுங்க, எனக்கு எப்படியாச்சும் இது நடந்துடணும், நான் வந்து ஒரு சொந்த வீடு வாங்கிடணும், எனக்கு வந்து குழந்த பிறக்கணும், என் குழந்தைக்கு வந்து நல்ல ஒரு படிப்பு இருக்கணும், என்னோடய வருமானம் வந்து உயரணும், அந்த மாதிரி வந்து பின்னாடி வந்து அது நம்மளுக்கு வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓடிக்கிட்டே நம்மளோட அன்றாட வேலைகளை நம்ம பார்த்துட்டு வரலாம். இந்த மாதிரி இருந்தால் கூட கடவுளோட பரிபூரண அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்புறம் சாயங்காலம் காலையில் வந்து கந்த சஷ்டி கேட்கறது வந்து இது வந்து எப்போவுமே நம்ம வச்சுக்கணும். இந்த தைப்பூசத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நாட்களில் வந்து கந்த சஷ்டி கேட்குறத வந்து நம்ம தொடர்ந்து வச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அதுவும் ரொம்ப நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். இந்த வெற்றிலை காம்பு வந்து நம்ம கிள்ளி வச்சுருந்தோம்ல, இதை வந்து ஒரு விளக்கில் போட்டு நம்ம வந்து விளக்கை வந்து ஏற்றிடலாம். இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப எளிமையாக பண்ணக்கூடிய ஒரு பூஜை தாங்க. இந்த மாதிரி நம்ம எளிமையாக முருகரை வழிபாடு பண்ணிட்டு வந்தால் கூட முழு பலனை வந்து நம்ம வந்து அடையலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக வந்து பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு வந்து வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையை வந்து விடவே கூடாது. முருகரை வந்து கெட்டியாக நம்ம பிடிச்சிக்கணும். ஏன்னா முருகர் வந்து நம்ம நிலம் அந்த வீடு வாங்குற அந்த யோகம் வந்து செவ்வாயோட அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா முருகப்பெருமாள் தான். அதனால அவரை கெட்டியாக பிடிச்சிட்டு வந்து அந்த கோரிக்கைகளெல்லாம் வந்து அவர்கிட்ட நம்ம சொல்லி கண்டிப்பாக எனக்கு இந்த அடுத்த வருஷம் நான் வீடு வாங்கியே ஆகணும் அப்படின்னு அந்த வைராக்கியம் இருக்கணும். நான் கண்டிப்பாக வீடு வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒம்பது செவ்வாய்க்கிழமை நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி வெற்றிலை தீபம் ஏற்றிக்கிட்டே வரணும். பக்கத்தில் கோயில் இருந்துச்சுன்னா கோயிலில் போயிட்டு கூட நம்ம ரெண்டு நெய் விளக்கு வாங்கி நம்ம தீபம் ஏற்றிட்டு வரலாம். வீட்டில் நீங்கள் மூணு டு நாலு ஒம்பது வாரங்களும் தொடர்ந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஏற்றிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீடு மனை வாங்குகிற யோகம் வந்து நம்மளுக்கு கைகூடி வந்து வந்துடும். அப்புறம் இந்த குழந்தை பேரும் அப்படி தான். நம்மளுக்கு வந்து எனக்கு வந்து நீயே வந்து குழந்தையா வந்து பிறக்கணும் அப்படின்னு மனசார வந்து நம்ம வேண்டிக்கணும். வேண்டிக்கிட்டு வார வாரம் வந்து கோயிலுக்கு போகிறது, இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுறது, கந்தசஷ்டி படிக்கிறது, விரதம் இருக்கிறது. விரதம் இருக்கிறதுனா கடுமையான விரதங்கள் கிடையாது. நம்மளால் முடிஞ்ச மாதிரி நம்மளுக்கு நம்மளோட உடம்புக்கு தகுந்த மாதிரி எளிமையான விரதம் இருந்துட்டு மனசால் வந்து கடவுளை வந்து பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பின்னாடி வந்து கடவுளோட அந்த துதி ஓம் சரவணபவ அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு எளிமையாக இருக்கக்கூடிய துதிகள் வந்து சொல்லிக்கிட்டே நம்ம பாராயணம் பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து முருகனோட பரிபூரண அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் பண்ணி நிறைய பலன்கள் வந்து அடைஞ்சிருக்காங்க. போன வருஷம் விரதம் இருந்தவங்க இந்த வருஷம் வந்து கை மேலே பலன் வந்து அடைஞ்சிருக்காங்க. நம்மளோட வீடியோஸ்லேயே வந்து நிறைய பேர் வந்து நான் வீடு வாங்கிட்டேன், சொந்த வீடு வாங்கிட்டேன், எனக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னுலாம் வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. கண்டிப்பாக முருகரோட ஆசீர்வாதங்கள் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையை நோக்கி நம்ம போகலாம். இப்படி தான் வந்து நான் வந்து பூஜை பண்ணியிருக்கேன். இது வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையும் நான் இந்த மாதிரி தான் பூஜை பண்ணிட்டு வரேன். இந்த மாதிரி பண்ணி நான் வீடு வாங்கியிருக்கேன். எல்லாமே நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. நம்ம முருகர் ந நடத்திய அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் எப்படி என் சொந்த வீடு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுக்கு சரி வீடு வாங்கிட்டோம், முருகரை வந்து நம்ம கும்பிட வேண்டியதில்லை அப்படிலாம் கிடையாது. நம்மளுக்கு முருகரை கும்பிட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு அது கும்பிட்டாதான் ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். மேலும் மேலும் நம்மளோட வாழ்க்கை வந்து முன்னேறிக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பூஜை நீங்களும் பண்ணி பாருங்கள். எவ்வளவு எளிமையாக நம்மளால் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணி முருகரோட பரிபூரண அருளை வந்து நம்மளால் பெற்றுக்க முடியும். இது வந்து நான் வந்து செய்கிற ஒரு முருகர் வழிபாடு. உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்கும் அப்படின்னா பண்ணுங்கள். உங்களுக்கு வீட்டில் எவ்வளோ எளிமையாக பண்ண முடியுமோ அந்த மாதிரியும் நம்ம பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் யாராவது பார்க்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.